கண்ளூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் பெரியபாளையம் அருகே உள்ள கண்ளூர் கிராமத்தில் சுமார் 60 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை அப்பகுதி மக்கள் பங்களிப்புடன் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விழா ஆலய விழா குழுவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜை, வேத பாராயணம், கலசஸ்தாபனம், கணபதி பூஜை, சுப்பிரபாதம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம், நாடி சந்தனம் மற்றும் யாகசாலை பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலை பூஜை செய்த கலசங்களை புரோகிதர்கள் தாங்கள் சிரசில் சுமந்து மேளதாளங்களுடன் ஆலய மாடவீதி உலா வந்தது. விமானம், மூலவர்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீரால் கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவிற்கு ஆலய குழுவினர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
Yeah.